செய்திக்குறிப்பிலுள்ள ரேரோ Rare வேதாகம வார்த்தைகளை கண்டுபிடி.
குறிப்புகள். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு படத்திலும் நாளிதழிலோ அல்லது செய்திகளிலோ வெளிவந்த நடப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அவற்றில் உள்ள அரிதான வேதாகம வார்த்தைகளை கண்டுபிடி. ஒவ்வொரு வார்த்தைக்கும் வேதாகம இருப்பிடம் அவசியம். தாங்கள் சொல்லும் வார்த்தை அரிதான வார்த்தை அல்லவென்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுமாயின் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது தங்களது பொறுப்பு. வார்த்தைகளின் நிறைவு பகுதியில் வித்தியாசங்கள் இருப்பின் பொருள் மாறாமல் இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். இங்கே மொத்தம் 16 வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. பல்வேறு துறைகளில் உள்ள வெற்று பணியிடங்களை பூர்த்தி செய்ய அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்தது உச்ச நீதிமன்றம். ஹோம்மேட் டியோட்ரண்ட்ஸ். அக்குள் பகுதி நறுமணமாயிருக்க இயற்கை டியோட்ரண்ட் வீட்டில் தயாரிக்கும் முறை. கோதுமை அரிசி விலை கிடுகிடு உயர்வு, நடுத்தரவாசிகள் கலக்கம். பிரபலமாகி வரும் பூரான் ஜடை அலங்காரம். மாணவர்கள் கல்லூரியை பற்றி இயற்றிய குறும்படத்தை கண்டு இதமியப்பட்டு போன கல்லூரி முதல்வர். புறநகரில் 10 ஏரிகளை 100 கோடியில் மறுசீரமைக்க வடிவமைப்பு பணி தீவிரம். விற்பனைக்கு தயாரான நார்க்கயிறு பண்டல்கள் ஸ்ட்ரைக் காரணமாக தேக்கம். திருப்பூர் புஷ்பா தியேட்டர் அருகில் பிரம்மாண்டமாய் திறக்கப்பட்ட குலாரி ஷோரூம். கனிமங்கள் கடத்தலை தடை செய்ய சொறி மணலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஓடங்கள். மனிதனை இறுக்கிய மலைப்பாம்பு, திக் திக் நிமிடங்கள், போராடி மீட்ட பரபரப்பு வீடியோ. தீபாவளியை முன்னிட்டு திக்குமுக்காடிய ஈரோடு பஜார் வீதி, கடல் போல் காட்சி தரும் கடைத்தெரு. குறுக்கு சூழ்ந்திருந்த பரனூர் வாய்க்காலில் தூர்வாரும் பணியை துவங்கி வைத்தார் ஊராட்சி மன்ற தலைவர். ஞாயிறு வார வெளியீடு சுடரொளி. நல்லிணக்கம், நீதி, பொறுப்புக்கூறல், ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை. பிரம்மாண்ட ஆடி சேல்ஸ். ஆனந்தம் பாத்திரக்கடை. தண்ணீர் செம்பு முதல் அனைத்து பொருட்களுக்கும் 5% ஆஃபர்.
நெல்லை சீமையில் செவ்வானம் எழில் கொஞ்சும் ரம்மியமான காட்சி. தடுக்கவே முடியாத சீன ஏவுகணை. ஹிட் டு கில்லில் தவிடு பொடியாக்கும் அமெரிக்காவின் கோல்டன் டோம். உங்கள் விடைகளை ஞாயிறு இரவுக்குள் 9488393552 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும்.